தமிழக முதல்வரின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சேத்துப்பட்டில் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் புதிய ஆட்டோ நிறுத்தம் திறப்பு விழா நடைபெற்றது. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான PK Sekarbabu அவர்களின் ஆலோசனையின்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை எழும்பூர் தெற்கு பகுதி 108வது வட்டம் சேத்துப்பட்டு ஹாரிங்டன் சாலையில் கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் புதிய ஆட்டோ நிறுத்தம் திறப்பு விழா சென்னை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் சுதாகர் அவர்கள் கலந்து கொண்டு புதிய ஆட்டோ நிறுத்த பெயர் பலகையை திறந்து வைத்தும் கழக இருவண்ண கொடியினை ஏற்றி வைத்து அப்பகுதி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் 108வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன், வட்டக்கழக செயலாளர் வான்மதி கதிரவன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட தலைவர் NS Vijayakumar, மாவட்ட துணை அமைப்பாளர் ஐயப்பன், தங்கச்செல்வன் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் தலைவர் சித்திக் என்ற கபீர், செயலாளர் சுரேஷ், பொருளாளர் சொக்கலிங்கம், துணைத் தலைவர் அந்தோணி, துணை செயலாளர் கௌதமன், மன்ற காப்பாளர்கள் சிவக்குமார், அர்ஜுனன், நாகராஜ் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், ஆட்டோ ஸ்டாண்ட் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.